தமிழக முதலமைச்சர் stalin உக்கும் சுரங்கத்துறை அமைச்சர் duraimurugan உக்கும் பல கோடிகள் லஞ்சம் கொடுக்க வேண்டும் என்று கூறி manal mafia கும்பல் ஒன்று மிரட்டி வருவதாக விருதுநகர் மாவட்ட குவாரி உரிமையாளர்கள் நலசங்கத்தினர் புகார் அளித்துள்ளனர். திமுக ஆட்சிக்கு வந்ததும் duraimuruganஇடம் மணல் மாஃபியாக்கள் பேரம் பேசியதாக ஆடியோ ஒன்று வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. தற்போது மீண்டும் அதே போன்ற ஒரு புகார் எழுந்துள்ளது. என்ன நடந்தது என்பதை விரிவாக பார்க்கலாம். விருதுநகர் மாவட்டம் குவாரி உரிமையாளர்கள் நலசங்க உறுப்பினர்கள் பட்டா நிலங்களில் உடைக்கல், கிராவல் மற்றும் ஜல்லிக்கற்களை வெட்டி எடுத்து விற்பனை செய்ய மாவட்ட ஆட்சியர் ஐந்து ஆண்டுகளுக்கு கல் குவாரி குத்தகை உரிமம் வழங்கியுள்ளனர். இந்த குவாரிகளுக்கு கிராவல் அனுப்புகை சீட்டுக்காக கடந்த சில நாட்களுக்கு முன்பு புவியியல் மற்றும் சுரங்கத்துறை அலுவலரிடம் சென்று கேட்டபோது கம்பெனி ஆட்களை பார்த்து பணம் தர வேண்டும் என்று கூறியுள்ளனர். அதோடு அலுவலகத்தின் வெளியே இருந்த இரண்டு பேர் தங்களை கம்பெனி ஆட்கள் என்று அடையாளப்படுத்திக் கொண்டுள்ளனர். அவர்கள் தமிழக முதல்வர் மு க stalin உக்கு ஐநூறு கோடி ரூபாயும் சுரங்கத்துறை அமைச்சர் duraimuruganஉக்கு முன்னூறு கோடி ரூபாயும் முன்பணமாக அவர்கள் கொடுத்துள்ளதாகவும் ஒவ்வொரு மாதமும் முன்னூறு கோடி ரூபாய் பணத்தை அவர்களுக்கு இனி கொடுக்க வேண்டும் எனவும் அந்த நபர்கள் கூறியுள்ளனர். அதோடு ஒவ்வொரு குவாரிக்கும் அனுப்புகை சீட்டு பெறும்போது நடைச்சீட்டு ஒன்றுக்கு முன்னூறு ரூபாய் கொடுக்க வேண்டும் என்றும் பணம் கொடுப்பவர்களுக்கு மட்டும் அனுப்புகை சீட்டு வழங்க ஏற்பாடு செய்யப்படும் என்றும் தெரிவித்துள்ளனர். பணம் கொடுக்காதவர்களுக்கு அனுப்புகை சீட்டு கொடுக்கப்படாது என்று கூறிய அந்த நபர்கள் பிரச்சனைகள் செய்பவரின் குவாரி உரிமம் ரத்து செய்யப்படும் என்றும் மிரட்டியுள்ளனர். இதனால் கடுப்பான சங்கத்தினர் உடனே தமிழக முதலமைச்சருக்கு புகார் மனு ஒன்றை அனுப்பியுள்ளனர். அதில் இப்படி பணம் கொடுத்தால் அரசுக்கு வருவாய் இழப்பு ஏற்படும் எனவும் முதலமைச்சருக்கு கெட்ட பெயர் ஏற்படும் எனவும் குறிப்பிட்டுள்ளனர். பணம் கொடுக்காததால் கிராவல் சீட்டு வழங்கப்படாமல் தற்போது குவாரிகளில் பணிகள் நடைபெறாமல் இருப்பதாகவும் மனுவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒரு குவாரிக்கு வாரம் நூறு நடை சீட்டு வரை வழங்கலாம். அப்படி பார்த்தால் வாரத்திற்கு முப்பதாயிரம் ரூபாயும் மாதத்திற்கு ஒரு லட்சத்து இருபதாயிரம் ரூபாயும் கமிஷனாக sekhar reddy யின் ஆளான s ramachandran கும்பலுக்கு கொடுக்க வேண்டும். விருதுநகர் மாவட்டத்தில் மட்டும் நூற்று பதினெட்டு குவாரிகள் செயல்படுகின்றன. அதன்படி மாதத்திற்கு கமிஷன் தொகையாக மட்டுமே ஒன்று புள்ளி நான்கு ஒன்று கோடி ரூபாய் பறிக்கலாம். தமிழகம் முழுவதும் இதுபோன்ற பல்வேறு குவாரிகள் செயல்படுகின்றன. அப்படி பார்த்தால் மாதம் பல கோடிகள் இவர்களுக்கு கிடைக்கும். கடந்த admk ஆட்சியை ஊழல் ஆட்சி என்றும் அக்கட்சியின் அமைச்சரான வேலுமணியை ஊழல் மணி என்றும் கேலி செய்யும் திமுக அமைச்சர்கள் அந்த இரண்டு நபர்கள் கூறுவது போல பணம் கேட்டு ஊழல் செய்வார்களா என்ற சந்தேகம் தங்களுக்கு உள்ளதாகவும் குவாரி சங்கத்தினர் எழுதியுள்ளனர். புதுக்கோட்டை ராமச்சந்திரன் என்பவரின் அடியாட்கள் புவியியல் மற்றும் சுரங்கத்துறை உதவி இயக்குநரின் துணையோடு அனுப்புகை சீட்டுக்கு பணம் வசூலிப்பதும் அவர்களுக்கு சொந்தமான குவாரிகளுக்கு மட்டும் கிராவல் அனுப்புகை சீட்டு வழங்கி முறைகேடுகளுக்கு சில அதிகாரிகள் துணை போவதும் கண்டுபிடிக்கப்பட்டதாக மனுவில் இடம்பெற்றுள்ளது. இதுபோன்ற குற்றங்கள் இந்திய தண்டனை சட்டம் மற்றும் ஊழல் தடுப்பு சட்டத்தின்படி குற்ற செயல்கள் என்பதால் தங்களது புகார் மனுவை முறையாக விசாரித்து சங்க உறுப்பினர்களின் குவாரிகளுக்கு தாமதமின்றி அனுப்புகை சீட்டு வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
இந்த குற்றச்சாட்டுக்கு இன்னும் அரசு தரப்பில் விளக்கம் அளிக்கப்படவில்லை. திமுக ஆட்சி ஏற்றது முதல் ஊழலற்ற ஆட்சியை வழங்க மு க stalin முனைப்பு காட்டி வருகிறார். சில மாதங்களுக்கு முன்னரே sekhar reddy யின் ஆட்களுடன் அமைச்சர் duraimurugan பேசியதாகவும் மணல் அல்ல லஞ்சம் பெற்றதாகவும் குற்றச்சாட்டு எழுந்தது. இந்த நிலையில் தற்போது எழுந்துள்ள புகாரிலும் sekhar reddy யின் ஆளான புதுக்கோட்டை ராமச்சந்திரன் பெயர்தான் அடிபடுகிறது. அதோடு வேண்டுமென்றே சிலர் முதலமைச்சர் பெயரை இந்த விஷயத்தில் இழுக்க நினைப்பதாக கூறப்படுகின்றது. இந்த விவகாரத்தில் விரைவில் மு க stalin தலையிட்டு பாதிக்கப்பட்ட குவாரி உரிமையாளர்களுக்கு நியாயம் கிடைக்க வழிவகை செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையும் எழுந்துள்ளது. முதல்வரின் கவனத்துக்கு இந்த விவகாரம் செல்லுமா? ஆட்சிக்கு கெட்ட பெயர் ஏற்படாமல் தடுப்பாரா மு க stalin? பொறுத்திருந்து பார்க்கலாம்.